ஸ்ரீ நந்தீஸ்வரர் உழவாரத் திருப்படையினர் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை உழவாரத் திருப்பணியை இன்று திருமுல்லைவாயில், ஆவடி அம்பத்தூர் அருகிலே திருமுல்லைவாயில் திருக்கோவிலில் மிக சிறப்பாக பணி பண்ணினாங்க. காலையில் பல சிவனடியார்கள் வந்து இத்திருக்கோவிலுக்கு அவர்களின் உழவாரத் திருப்பணிக்கு பல உதவிகள் செய்தாங்க. அதில் ஒரு காட்சி தான் சிவனடியார்களுக்கு உணவு தயாரிக்கும் பணி, காலை டிஃபன். அதை பல அடியார்கள் காய்கள் நறுக்க, பல அடியார்கள் அதை சமைக்க, பின்பு அதை பரிமாற பல அடியார்கள், 100க்கும் மேற்பட்ட அடியார்கள் வந்து டிஃபன் பண்ணி முடித்ததற்கப்புறம் மிக சிறப்பான பணியை ஆரம்பித்தாங்க. இந்த அடியார்கள் அனைவரையும் வழிநடத்தி மிக சிறப்பாக நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருப்பவர் திரு நாகராஜன் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியாரும். ஒவ்வொரு மாதத்திலும் உழவாரத் திருப்பணியை மிக சிறப்பாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க ஐயா அவர்களும் அவர்களுடைய துணைவியாரும் சிவனடியார்களும். நாம் இப்போ பார்க்குறது பணிக்கு முன்னும் பணிக்கு பின்னும் எவ்வாறெல்லாம் இருந்தது, அதை எவ்வாறு சிவனடியார்கள் பணி பண்ணினாங்க அப்படின்ற காட்சி. திருக்குள தூய்மை பணி பார்க்குறோம் இப்போது. ஸோ இந்த கோவிலில் மிக சிறப்பான விஷயம் பாடல் பெற்ற கோவில். இந்த கோவில் அந்த பாடல் பெற்ற கோயிலில் உழவாரத் திருப்பணி பண்ணுறதுக்கான பாக்கியம் ஸ்ரீ நந்தீஸ்வரர் உழவார படையினருக்கு இன்று இறைவன் அருளினார். இதை பார்க்கும் அடியார்கள் ரொம்ப முக்கியமானது. இதை பார்க்கும் அடியார்கள் நாமளும் நம்ம ஊர் கோயிலை தூய்மை பணி பண்ண வேண்டும். swachhbharat, தூய்மையான பாரதம் அப்படின்லாம் நம்ம சொல்கிறப்போ முதலில் நமக்கெல்லாம் வழிகாட்டியவர் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே, இந்த ஸ்வச் பாரத்தெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடியே கோவில் தூய்மை பணியை நமது அப்பர் சுவாமிகள் என்றும் திரு நாவுக்கரசர் என்றும் நம் சிவனடியார்கள் அழைக்கும் அப்பர் சுவாமிகள் நமக்கு வழிகாமிச்சிருக்கிறாங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்றது தான் அவருடைய தாரக மந்திரம். அதையே சிரமேற்கொண்டு பல உழவாரத் திருப்பணி அன்பர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்ரீ நந்தீஸ்வரர் உழவாரத் திருப்படையினர் இன்றைய திருமுல்லைவாயில் கொடியிடை அம்மன் ஆசீர்வாதத்துடனும் மாசிலாமணீஸ்வரர் ஈசனின் ஆசியுடனும் மிக சிறப்பாக பணியாற்றினார்கள். கோவில் நந்தவன பகுதியை தூய்மை பணி பண்ணும் காட்சி தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். வயது வித்தியாசமின்றி பல சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து வேலை பண்ணுறது நமக்கு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். இதை பார்க்கும் அடியார்கள் நாமெல்லாம், அதாவது குறிப்பாக இளைஞர்கள், நாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை வர வேண்டும். இதோ இந்த இளைஞர் பண்ணுறார் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு இளைஞரும் பண்ணணும். போய் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இல்லை ஜிம்மில் போய் சிக்ஸ் பேக் ஏற்றுக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஊர் கோயிலை 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில்களை, மன்னர்கள் கட்டிய கோயில்களை இன்று மக்களாட்சியில் நாம் தான் முன்னின்று தூய்மை பணி பண்ண வேண்டும். அதுதான் இந்த இளைஞர்கள் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இந்த பதிவும் அதுதான் முக்கியமான நோக்கமாக கொண்டு பதிவிடப்படுகிறது. இவ்வாறாக நமது கோயில்கள், நந்தவனம், திருக்குளங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அனைவரும் சேர்ந்து மாதத்தில் ஒரு நாளாவது இறை பணிக்காக, தூய்மை பணிக்காக நாம் பண்ணினோன்னா எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று சிந்தித்து பார்க்கலாம். பலர் வந்து அவங்க குழந்தைங்களை கூட கூட்டிகிட்டு வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. That's great parenting அப்படின்னு சொல்லலாம். பேரண்டிங், குழந்தையெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா இதான் பண்ணணும். குழந்தைங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நாம் அவங்களுக்கு எக்ஸாம்பிள் காமிக்கணும், கோயில்களில் தூய்மை பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி பண்ணிட்டோம்னா நமது கோயில்கள் காப்பாற்றப்படும். அடுத்த தலைமுறைக்கு அந்த தலைமுறையும் தயாராகும். ஒரு உழவாரப்படை எதிர்காலத்தில் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நமது கோயில்கள் நாம் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் நமது தேசம் தூய்மையாகும். இறை வழிபாடும் தேசபக்தியும் சேர்ந்து வருவது உழவாரத் திருப்பணி. நம் தேசம் தூய்மையாக இருப்பதற்கு கோவில்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். கோயிலில் போய் விளக்கேற்றினா மட்டும் போதாது. மாதத்தில் ஒரு நாள் அங்கே போயிட்டு நாம் அந்த விளக்கு ஸ்டாண்டை தூய்மை பணி பண்ண வேண்டும். அதைத்தான் நாம் காணும் காட்சி. இவற்றையெல்லாம் தூய்மையாக வைத்திருப்பது தான் swachhmandir அப்படின்னு பாரத பிரதமரே ஆரம்பித்து வச்சிருக்கிறாங்க. அதை ஒவ்வொரு குடிமகனும் செய்ய வேண்டும். இப்போது பார்ப்பது ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீர் மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோயில் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்தில் நாம் தூய்மையாக இப்போது வைத்திருக்கிறோமா? ஒவ்வொரு ஊர் கோயிலையும் நாம் தூய்மை பண்ண வேண்டும். நம்ம ஊர் கோயில், அதனால் நாம் தான் தூய்மை பண்ணணும்னு அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். அதுதான் உழவாரத் திருப்பணி என்பது. கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது ஸ்ரீ நந்தீஸ்வரர் உழவாரத் திருப்படையினர் தூய்மை பணி திருக்குளம்.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, திருநீலகண்டத்து குயவ.
அவனார்க்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன் விரிபொழில் கொன்றையார் விரண்மிண்ட கடியேன் அல்லிமென் முள்ளைய தரம நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன் ஏனாதிநாதன் தனடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன் கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாறன் எஞ்சாத வாய்க்காய நடியார்க்கும் அடியேன் அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒலி புனல் சுசாத்தமங்கை நீலநக்கடியேன் அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. அம்பராவரி வண்டு மனநார மலரும் மதுமலத கொன்றையால் அடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. ஆர்கொண்ட வனமுலையாளுமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்ட கடியேன். கார்கொண்ட கொடை கழறிச் சரிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை கொனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். முழு கருவு துஞ்சிய புகழ் சோழக்கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியேன். இரு திரசு கடலாதய விபத்த கடியேன். கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசத்தி வருஞ்சய கொனடியார்க்கும் அடியேன். மெய்யடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். இறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீதடுமாறனடியார்க்கும் அடியேன். உரை கொண்ட செம்பவளம் உலகற்றும் ஜோதி உண்மையிலை வாயிலானடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழச்சிங்க நடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தாதம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணை தனடியார்க்கும் அடியேன். உடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அட சூழ்ந்த வேல் நம்பி கோட்புளிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன்.
முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன் ஆரூரல் ஆரூரில் அம்மானு காடே. மன்னிய திருமறை நாவல் என்ற ஊர் பூசல் வரிவளையமானிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாயுலகாண்ட செங்கணார்க்கடியேன் திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.